போம் அதுதனை அடு திரளொடு பொறு மறவர்கள் அரி ஏறு ஆம் அவர் தொடர்வுறும் விசையுடன் அடி வழி செலும் அளவில் தாம் ஒருவரும் அறிகிலர், தாம் ஒருவரும் அறிகிலர் அவர் தனி தொடர்புழி அதன்மேல் ஏ முனை அடு சிலை விடலைகள் இருவர்கள் அடிபிரியார். இந்த காட்சி சொல்றாரு. அப்படி செல்லுகிற பன்றியை திண்ணனாரை தவிர மற்றவர்கள் பார்க்கல. அவர் போவதை ரெண்டு பேர்த்தை தவிர்த்து மீதி யாரும் பார்க்கல. இதுதான் அங்கே நடந்திருக்கிற நிகழ்வு. எனவே போம் அதுதனை அடு திரளொடு பொறு மறவர்கள், சண்டையிட்டு கொண்டிருக்கிற வேடர்கள் அவங்க பார்க்கல. அரியேறு ஆம் அவர் தொடர், சிங்கம் போன்றிருக்கின்ற திண்ணனார் அந்த பன்றி, அவர் என்ன நினைக்கிறாரு, நாம் இவ்வளவு கருவிகளோடும் இத்தனை வேடரோடும் இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம், நம்மளுடைய வேட்டையை கடந்து ஒரு பன்றி தப்பித்து செல்வதா? அவருக்கு கோபம் அதில் தான். அவருக்கு என்ன கோபம்னு கேட்டால், இத்தனை பேர் வேடர் நாம் இருக்கிறோம், இத்தனை ஆயுதம் வைத்திருக்கிறோம், நம்முடைய இந்த வலிமையான மறவர் படையை மீறிக்கொண்டு ஒரு பன்றி ஓடுவதா, அதை நாம் விட்டு விடுவதா? விட்டு விடக்கூடாது. அப்போ அவருக்கு அவர் அந்த வேட்டை தூள் அவருக்கு இருக்கிற முனை, அட இத்தனை விலங்கு கிடக்குது, ஒரு பன்றி தானே, போனால் போதும் போ அப்படின்னு விட்டுருந்தான்னு வச்சுக்கோங்களேன், கதையே இல்லை. அப்போ அவருடைய அந்த உணர்வு என்னன்னு கேட்டால், வேட்டை தொழிலுக்கு வந்தவருக்கு என்ன கோபம் வருகிறது, இவ்வளவு வலிமையான இந்த வலையை, அதுவும் இவ்வளவு மறவர் இருக்கிற இந்த சூழலை கடந்து ஒரு பன்றி ஓடுவதா, அதை நாம் பார்த்து விட்டு விடுவதா, விடக்கூடாது இப்படின்னு நினச்சிட்டார். இதுதான் பொய்க்காரணம். உண்மை காரணம் அது அல்ல, இது பொய்க்காரணம். ஏதோ ஒரு காரணம் காட்டணுமே. இப்போ நமக்கு உயிர் போகும்னு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் வேணும். எது? பாத்ரூமில் தடுக்கி விழுந்துட்டாரு, வழுக்கி விழுந்துட்டாரு, அப்புறம் நிலவில் முட்டிட்டாரு, அங்கே போனார், வண்டியில் விழுந்துட்டாரு, லாரி வந்து மோதிருச்சு, இதெல்லாம் பொய் காரணம். நம்ம உசுறு போகணுங்கிறதான் மெய்க்காரணம். போகணும்னு இருக்குது, ஏதோ ஒரு காரணத்தில் போய்த்தான். அது பண்ண நான் போகிறேன் போகிறேன்னு எவன் நேரடியாக வந்து நின்று லெட்ரு போட்டுட்டு வந்து நமக்கு வந்து தம்பி நான் உன்னை நாளைக்கு கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கிறேன், கொஞ்சம் தயாராக இரு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி லெட்ரு போட்டால் வருவார்? அப்படிலாம் இல்லை. அவர் பாட்டுக்கு வருவான். வரும்போது நேராக அவன் வந்தான்னு தெரியக்கூடாது, லாரி வந்து மோதிருச்சு, நான் கீழே விழுந்துட்டேன், ஏதோ ஒரு பொய் காரணத்தை காட்டித்தான் கூட்டிகிட்டு போகணும். அதுதான் சட்டம்.
அதே மாதிரி தானுங்க அருளுக்கும் அதுதானுங்க. உயிரை கூட்டிகிட்டு போகிறவனுக்கு சட்டம் அது மாதிரி தான். நம்மையும் கூட்டிகிட்டு வரக்கு என்ன காரணம்? ஏதோ ஒரு பொய் காரணம் காட்டி தான் நம்மளை கூட்டிகிட்டு வரணும். நாம் அந்த பொய்யே காரணமாக அது ஒரு அதுக்கு பேர் தான் நான் சொன்னேன் அவாந்தர பயன், இடை வருகிற பயன். அந்த பயன் நமக்கு பயன் அல்ல, முழுமையான பயன்தான் பயன். அப்போ இடையே வருகிற பயன் இடையே கழுந்து போயிடும். அதான் அடிப்படை. அதனால் இங்கே என்ன பண்ணுறாரு சொல்லார், ஆம் அவர் தொடர்புறும் விசையுடன் அடிவழி செல்லும் அளவில், அந்த பன்றியினுடைய செல்லுகிற வழியிலேயே இவர் பின் தொடர்ந்த பொழுது அவரை வேடர்கள் யாரும் அறியல. யாரு? ரெண்டு பேர்த்த தவிர. தாம் ஒருவரும் அறிகிலர். அவர் செல்வதை, அவர் பன்றியின் பின் செல்வதை அவரை தவிர வேறு யாருக்கும் தெரியல. அவர் செல்வதை இருவர்கள் தவிர வேறு யாருக்கும் தெரியல. அதனால அருகிலர் தனி தொடர்புழி அதன் மேல் ஏ முனை அடு சிலை விடலைகள். கொஞ்சம் அறிவு மிக்கவன்னு சொல்லலை, விடலை பசங்க கொஞ்சம் விட்டுடுங்க பாவங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இருக்கிற ரெண்டு பேர். அவன் ஒருவேளை நல்லா வளர்ந்துருப்பான், அறிவு கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம் அப்படின்னு வச்சுக்கலாம், அல்லது கொஞ்சம் இவரை விட வயது கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். நீங்கள் அந்த இடத்துல நம்ம அவனுடைய வளர்ச்சியை பார்க்கும்போது விடலை அப்படிங்கிற, அப்போ விடலை பருவம் அப்படிங்கிற குறும்பு பண்ற பருவம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கு பேர் விடலை பருவம்னு சொல். அந்த வயது ஒத்திருக்கிற ரெண்டு பேர் அதான் சொல்லார். ஆக விடலைகள் இருவர்கள் அடிபிரியார். இவர் பன்றியினுடைய அடியை பார்த்துக்கிட்டே ஓடுறார், இவரை பார்த்துக்கிட்டே ரெண்டு பேரும் ஓடியாந்தான். இப்போ அந்த வேட்டை சூழல்ல மூவர் யாருக்கும் தெரியாமல் அந்த இடத்த விட்டு விலகிட்டாங்க. இவங்க மூவரும் அந்த இடத்துல இல்லை என்பது மறவர்கள் ஒருவருக்கும் தெரியல. இதுதான் அந்த இடத்துல நடந்த சூழல். என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த வேட்டையெல்லாம் முடித்து பார்த்துட்டு எங்கேயா தலைவரை காணலையே, தலைவரை காணலையே அப்படின்னு பார்த்து ரொம்ப நேரம் காத்திருந்து ஆளாளுக்கு விட்டு தேடு போ, அங்கே இருக்காரு பாரு, இங்கே இருக்கு பாரு, எல்லாம் தேடி பார்த்துட்டு ஐயா எங்கேயும் காணலை, சரி போய் நாம் தலைவர்கிட்ட சொல்லுவோம். அப்போ எப்படி போய் சொல்வது, எப்படி எதிர்கொள்வது? ஐயா உங்களெல்லாம் நம்பி பையனை அனுப்பிச்சி விட்டா நீங்கள் என்ன ஆளை காண வந்து நிற்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டா என்ன பண்ணுறது? இதெல்லாம் ஒரு பிரச்சனை இருக்கிறது. இதெல்லாம் எதுவுமே சொல்லப்படலைங்க, நீங்களாம் யூகித்து அறிந்து கொள்ளணும். அவர் சொல்லவே இல்லை சேக்கிழார் பெருமான். எனவே இந்த காட்டில் இந்த கூட்டம் அறியாதவாறு அவர் நழுவி போய்விட்டார், விலகி போய்விட்டார் திண்ணனார் சொல்லார்.